ஹாய் மக்களே, நான் உங்கள் பாசம் மற்றும் ஒரு புத்தம் புதிய காணொலி உங்களை சந்திக்க மறக்காம அந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்த மணிக்கும். தற்போது நாங்கள் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணம் கேகேஎஸ் அமைந்திருக்கும் Chunnakam petrol station அருகாமையில் அமைந்திருக்கும் ஹை லுக். வருகின்ற தீபாவளி திருநாளை முன்னிட்டு நீங்கள் குறைந்த விலைகள் ஆடைகளை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம். இங்கே வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாசனை திரவியங்கள், அத்தர் வகைகள் மற்றும் பெல்ட் வகைகள், மூக்கு கண்ணாடிகள் அனைத்து பலவிதமான ஆடைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். இந்த இடம் எங்கே அமைந்திருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோடு Chunnakam petrol அருகாமையில் அமைந்திருக்கும் ஹை லுக். ஆடவர்களின் ஆடைகளின் சாம்ராஜ்யம் ஹை லுக், யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோடு Chunnakam. 8 வருடமாக அனுபவம் வாய்ந்த ஹை லுக் ஆடவர்களின் ஆடைகளின் விற்பனை துறையில் தனக்கென்று ஒரு அடையாளத்தை பதித்து பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களை நன்மதிப்பினை வென்ற ஹை லுக் எதிர்வரும் தீபாவளி முன்னிட்டு நம்ப முடியாத குறைந்த விலைகளில் அனைத்து ஆடைகளையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். மற்றும் ஆண்களுக்குரிய ஆடைகள், ஷர்ட், டிஷர்ட், ட்ரௌசர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு தேவைப்பட்ட அனைத்து ஆடைகளையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். அனைத்து விதமான ஆடைகளையும் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள ஹை லுக். மற்றும் பெண்களுக்கான ஆடைகள், சால்வார், லெஹங்கா, கேட் வகைகள், டொப் வகைகள், மணப்பெண்களுக்கு தேவையான சாரி வகைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். குறைந்த விலைகளும் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் அனைவருக்கும் ஏற்ற மாதிரி அனைத்து விதமான ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். நம்ப முடியாத விலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். வருகின்ற தீபாவளி முன்னிட்டு அனைத்து விதமான ஆடைகளையும் குறைந்த விலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஹை லுக். வரும் வாடிக்கையாளர்களும் புன்னகையுடன் வரவேற்பதில் வல்லமை கொண்டவர்கள் ஹைலுக் உரிமையாளரும் ஊழியர்களும். நீங்கள் ஹைலுக் வந்தீங்கன்னு சொல்ல உங்களுக்கு விருப்பமான அனைத்து ஆடைகளையும் பெற்று